வணக்கம் சார். சார், இப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சினி ஃபீல்டிலும் சரி அரசியலும் சரி பல வியக்கத்தக்க நிகழ்வுகள் நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போது புரட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் சினி ஃபீல்டில் இருந்த வரைக்கும் ஒரு உச்ச நட்சத்திரமாக விளங்கினார். அதாவது சினி ஃபீல்டில் ஒரு முன்னணி கதாநாயகனாக இருந்து அதிக சம்பளம் வாங்கக்கூடிய கதாநாயகனாக இருந்து அப்படி இருக்கிற டைம்லேயே அந்த சினி ஃபீல்டை விட்டு வெளியே வர்றாரு. முழுக்க முழுக்க அரசியலில் ஈடுபடுறாரு. அப்படி ஈடுபட்டவர் தான் இறக்கும் வரைக்கும் தமிழக முதல்வராக மூன்று முறை தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு பொற்கால ஆட்சி தந்தார். இன்னைக்கும் அவர் மறைந்து இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னமும் மக்கள் மனசில் அவர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறார். அப்படிப்பட்ட புரட்சி தலைவர் MGR அவர்கள் சினி ஃபீல்டையும் அரசியலையும் எப்படி பேலன்ஸ் பண்ணி கொண்டு வந்தார் அப்படிங்கிறத உங்கள் பார்வைக்கு வைக்கிறேங்க சார். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
MGR ASRM டிவி நேயர்களுக்கு வணக்கம். MGR வந்து அரசியலையும் சினிமாவையும் எப்படி பேலன்ஸ் பண்ணிட்டு வந்தார் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக என்னென்னா, சினிமாவில் அவர் வளர்ந்த விஷயம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம நிறைய விஷயங்களை வந்து புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஆரம்ப காலகட்டங்களில் MGRம் சினிமாவில் வாய்ப்பு கேட்டு அலைஞ்சிருக்கிறார். ஒரே ஒரு சீன் கிடைச்சா பத்தாத போதுமே அப்படின்னு ஸ்டுடியோக்கள் வாசலில் வந்து தேவடு காத்துலாம் உட்காந்துருக்காரு. பொய் சொல்லி கூட போய் நடிச்சிருக்கார். அப்படி நடித்தவர் சரி ஓகே அவர் நல்லா பண்ணுறானே அப்படின்னு அப்படியே அவருக்கான வாய்ப்புகளை கொடுத்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னுக்கு வந்து இருக்கார். ஸோ மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக அவர் மிகப்பெரிய பிரயத்தனம் பண்ணி தான் வந்து சினிமாவுக்குள்ளார வந்திருக்கார். சினிமாவுக்குள்ளே வந்துட்டார். ஆனால் அவருக்குன்னு ஒரு தனியான ஒரு ஒரு அடையாளத்தை பதிவு பண்ணுறதுக்கு போராடினார். அப்போ என்ன பண்ணாருன்னா, ஆல்ரெடி அவர் வந்து காங்கிரஸ் கட்சியில் தான் வந்து ஆர்வமாக இருந்தார், அதோட உறுப்பினராக இருந்தார். அதுக்கு அப்புறம் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே புரட்சிகரமான கருத்துக்களை பேசுகிறதுக்கு காங்கிரஸுக்கு ஈக்குவலாக இன்னொரு கட்சி வந்திருக்கு இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு திமுக கட்சியோட கொள்கைகளை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த கொள்கைகளில் தன்னை வந்து இணைச்சிக்கிட்டு அதை வந்து பரப்புறதுக்கு முயற்சி செய்தார். அண்ணாவோட இருந்து அவரோட கருத்துக்களை வந்து புரிஞ்சோம். தமிழ்நாடே அண்ணாவோட கருத்துக்களை வந்து அவ்வளோவா வெகுவாக எடுத்துக்கிட்டு பாராட்டி அதை வந்து ஃபாலோ பண்ண செஞ்சாங்க. அது மாதிரி MGR வந்து அவருடைய கருத்துக்களை எடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு சினிமாவையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சார்.
நினைச்சாரு.
அப்போது திராவிட கொள்கைகளை வந்து சினிமாவில் அவர் பேசினதுனால தான் அவருக்குன்னு தனி அடையாளம் கிடைத்தது. அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு நடிகராக இருந்து கொண்டிருந்த போது திராவிட கருத்துக்களை பேச போகும்போது அவருக்குன்னு தனியாக அடையாளம் கிடைக்க ஆரம்பித்தது. அப்போது அவரோட வளர்ச்சி வந்து வேகமாக மிக ஒரு படு வேகமாக இருந்தது. மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சார், மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சார். அப்போது அப்பையும் அவர் வந்து புரட்சிகரமான கருத்துக்கள் காங்கிரஸில் இருந்தாலும் சரி திமுகவில் இருந்தாலும் சரி அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அதை ஃபாலோ பண்ணார். அது அவரை வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு கொண்டு போச்சு. அதே மாதிரி தான் அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா கூட அதே புரட்சிகரமான கருத்துக்களை நாம் சினிமாவில் சொன்ன அந்த புரட்சிகரமான கருத்துக்களை செயல்படுத்தணும் அப்படின்ற வேகத்தில் அதை மிஸ் பண்ணாமல் செயல்படுத்திக்கிட்டு இருந்தார். அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதுக்கு தான் அப்படி பாட்டை பாடினார். நினைத்ததை முடிப்பவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை பாடியிருந்தார். அது மாதிரி சினிமாவில் தான் என்ன சொன்னமோ அதை அப்படியே மக்கள் நம்புனாங்க, அதை வந்து கொண்டாடினாங்க. அதே காரணத்துக்காக அவர் சொன்னதை எல்லாத்தையும் செயல்படுத்தணும் அப்படின்ற வகையில் போராடி மக்களுக்கு அதை செயல்படுத்தியும் காட்டினார். ஸோ அதனால் சினிமாவிலையும் உச்சத்தில் இருந்தார், அரசியலையும் உச்சத்தில் இருந்தார். சொன்னதையே செய்தார், செய்ததையே சொன்னார் அப்படின்ற விஷயத்தை வந்து சரியாக ஃபாலோ பண்ணதுனால ரெண்டுத்துலேயும் வந்து அவர் உச்சத்தை தொட்டார் அப்படின்றது தான் என்னோட கருத்து.
அழகாக சொல்லிட்டீங்க. அதாவது சினி ஃபீல்டில் புரட்சி தலைவர் நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்டுடியோ ஸ்டுடியோவை ஏறினார், வாய்ப்புக்காக அலைஞ்சார். நடிகர் சிவகுமார் கூட பேட்டியில் சொல்லியிருந்தார், இவர் வந்து ஒரு ஸ்டுடியோ ஸ்டுடியோவுக்கு போய் ஏறி அலைஞ்சதை பார்த்துட்டு அவங்க கேட்குறாராம் புரட்சி தலைவர், ஏங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்குறாராம். அதுக்கு இவர் அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக சொன்னாங்களோ என்னமோ தெரியல, ராமச்சந்திரா ராஜகுமார் மாதிரி இருக்கிறியே, உனக்கு சின்ன வேஷம் தரலாமா அப்படின்னு சொல்லி அவர் அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக அதாவது ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு உழைச்சா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை இன்னொரு நாள் அவன் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறதுக்கு முன்னுதாரணமாக புரட்சி தலைவர் வாழ்ந்தார். இன்னும் நம்ம இதயத்தில் வாழ்ந்து வர்றாரு. ஓகே சார், இப்போது அதே போல் புரட்சி தலைவருக்கு அடுத்து பல நடிகர் சினிமாவிலிருந்து வந்தாங்க. அவங்களும் அந்த இடத்துக்கு அடையிறதுக்கு கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஒரு நல்ல இடத்த வந்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நம்ம ஆரம்ப கட்டத்தில் சினி ஃபீல்டில் இரு துருவங்களாக விளங்கினவங்க மக்கள் திலகம் அவர்களும் நடிகர் திலகம் அவர்களும். மக்கள் திலகம் படத்தை எப்படி மக்கள் விரும்பி பார்த்தாங்களோ அதே மாதிரி நடிகர் திலகம் அவர்கள் படத்தை மக்கள் விரும்பி பார்த்தாங்க.
ஏன் மக்கள் திலகத்தை மாதிரி ஒரு அரசியலில் ஒரு பெரிய இடத்துக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு பேர் வாங்கி மக்கள் போற்றக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக ஒரு முதலமைச்சராக இவரால் விளங்க முடிஞ்சது? ஏன் நடிகர் திலகம் அவர்களால் விளங்க முடியல? இத்தனைக்கும் அவரும் தனி கட்சி தொடங்கினார். அவர் மட்டும் இல்லை சார், நடிகர் திலகம் அவர்களாகட்டும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் தனி கட்சி தொடங்கினார், டி ராஜேந்தர் அவர்கள் தனி கட்சி தொடங்கினார், ராமராஜன் அவர்கள் தனி கட்சி தொடங்கினார், சரத்குமார் அவர்கள் தனி கட்சி தொடங்கினார், விஜயகாந்த் அவர்கள் தனி கட்சி தொடங்கினார். அதே போல் தற்சமயம் விஜய் அவர்களும் தனி கட்சி தொடங்கியிருக்கிறாரு. ஆக இப்போ விஜய் அவர்களை பற்றி இன்னும் நமக்கு அவருடைய ஃபியூச்சர் என்னன்னு நமக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் இப்போ அதுக்கு முன்னாடி நான் சொன்ன நடிகர்கள் அத்தனை பேருமே ஒரு சினிமாவில் ஒரு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நடித்து ஒரு பிரபலமான ஒரு முன்னணி கதாநாயகனாக விளங்கினாலும் கூட அவங்களால ஏன் அந்த அரசியலில் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியல? அவங்களும் MGR போல தானும் ஒரு முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்த போதிலும் ஏன் அவங்களால ஆக முடியல?
இது சரியான சூப்பரான கேள்வி சார். இன்றைய காலகட்டத்தில் மக்கள் ஒரு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன விஷயம்னா, MGR அளவுக்கு மற்ற நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து ஏன் வந்து சக்ஸஸ் பண்ண முடியல அப்படின்றது தான் இந்த கேள்வி. ஆக்சுவலாக என்னென்ன சார், MGR வந்து புரட்சிகரமான கருத்துக்களை, அதாவது திராவிட கருத்துக்களை, அந்த நேரத்தில் புரட்சியாய் பேசி கொண்டிருந்த கருத்துக்கள் திராவிட கருத்துக்கள், அந்த திராவிட கருத்துக்களை துணிச்சலாக சினிமாவிலும் பேசினார். ஆனால் நீங்கள் சொன்ன இப்போ சொன்ன மற்ற எல்லா நடிகர்களுமே புரட்சிகரமான கருத்துக்களை சினிமாவில் பேச தயங்கினார்கள். ஏன்னா அந்த கட்சியோட எதிர்ப்பு வந்துருமோ, இந்த கட்சியோட கோபம் வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு நியூட்ரலாக தான் ட்ராவல் பண்ணாங்க சினிமாவில். எல்லாருக்கும் ஒரு ஒரு பொது பொதுவான மனுஷனாக இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு தான் வந்து ட்ராவல் பண்ணினாங்க. யாருமே வந்து ஏதாவது ஒரு கட்சியோட கொள்கை பிடிச்சிருக்கு, இது நல்லா இருக்குது, இது மக்களுக்கு பிடிச்சிருக்கும், இது நல்லா இருக்கும், இது மக்களுக்கு நல்லா இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு வந்து நினச்சி எந்த கருத்தையும் யாரும் ஃபாலோ பண்ணல. இன்னும் சொல்லப்போனால் நடிகர்களாக இருக்கும்போது ஒரு சமுதாயத்தில் ஏற்படுகிற ஏதாவது ஒரு பிரச்சனைகளுக்கு கூட குரல் கொடுப்பதில்லை.
ஏதோ ஒரு புதுசாக ஒரு மக்கள் விரோத சட்டத்தை நிறைவேற்றினாங்கன்னா அது வந்து என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், மக்களை எப்படி பாதிக்க செய்யும் அப்படின்ற ஒரு ஒரு பொதுத்தன்மையான கருத்துக்களை கூட அவங்க வந்து வெளிப்படுத்துறதில்ல. சரி ஓகே என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து வெ வெளியே இருந்து வேடிக்கை தான் பார்த்தாங்களே தவிர யாரும் அரசியல் நிகழ்வுகளில் இது சரி இது தவறு அப்படின்னு என்னுடைய கருத்து இது அப்படின்ற வகையில் கூட வெளிப்படுத்தலை. அப்படி இருந்துட்டு ஓகே இது இப்போ சூழ்நிலை சரியாக இருக்கும் போல், இப்போ வந்தோம்னா நம்ம வந்து MGR மாதிரி வந்து ஜெயிச்சிடலாம், சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு வர்றாங்களா, இல்லைன்னா வேறு ஏதாவது நிர்பந்தம் காரணமாக வர்றாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் MGR வந்து இது நல்லது அப்படின்னு தைரியமாக யார் எதுவும் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு எதிர்த்துக்கிட்டு மக்களுக்கு நல்ல கருத்துக்களை துணிச்சலாக சொல்ல சொல்கிற சொல்லலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு பண்ணினார். அதே மாதிரி அது அவர் வெளியில் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமா கூட அதை வந்து ஃபாலோ பண்ணி செய்தார். ஆனால் இவர்கள் யாருமே நல்ல கருத்துக்களை பேசுவார்களே தவிர அரசியல் சார்ந்த கருத்தாக வரப்போகும்போது நியூட்ரலாக மட்டும் இருந்துக்குவாங்க, இல்லைன்னா பதிலே சொல்ல மாட்டாங்க, அது பற்றின கருத்தே சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருந்த காரணத்தினால இவர்களுக்கு அரசியல் தெரியாது, இவர்களுக்கு அரசியல் என்ன தெரியும், அரசியலில் என்ன செயல்பாடுகள் செஞ்சுருக்காங்க, போராட்டங்களை செய்திருக்காங்க, மக்கள் பிரச்சனைகளில் எந்த பிரச்சனைகளில் வந்து பங்கெடுத்திருக்காங்க, குரல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கள அரசியல் என்ன செய்திருக்காங்க, அதெல்லாம் எதுவுமே செய்யாத காரணத்தினால இப்போ சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்த மற்ற எல்லா நடிகர்களுமே தோல்வி அடைஞ்சாங்க, மேற்கொண்டு தொடர முடியாமல் திரும்பி போனாங்க. ஆனால் MGR அப்படி இல்லை. MGRோட விஷயம் வந்து உங்களுக்கே தெரியும். அது மாதிரி தான் உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக தைரியமாக இது நல்லது கெட்டதுன்னு சொல்கிற துணிச்சல் கூட இல்லாத ஒருத்தங்க எப்படி அதிகாரத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு எப்படி செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அந்த கேள்வி மக்கள் மனசில் ஆழமாக இருக்குது. அதனால் அவங்க தெளிவாக முடிவு பண்ணுவாங்க யார் வேணும் யார் வேணாம்னு அப்படிங்கிறது என்னோடய கருத்து சார்.
இப்போ சார் நீங்கள் வந்து சொன்னீங்க, அதாவது ஒரு சமுதாய பிரச்சனை ஏதோ ஒன்று நடக்குது, அதுக்கு வந்து துணிஞ்சு குரல் கொடுத்தவர் புரட்சித் தலைவர் MGR அவர்கள். ஓகே, இது மட்டும்தான் இவரை வந்து மக்கள் மத்தியில் ஒரு மக்கள் போற்றக்கூடிய ஒரு மாமனிதராக உருவாக முடிஞ்சதா, அல்லது மக்களுக்காக அவர் சினி ஃபீல்டில் இருக்கும் பொழுதே எல்லாருமே சொல்லுவாங்க, அவர் சம்பாதிச்ச பணம் உதாரணத்துக்கு பத்து ரூபா சம்பாதிச்சாருன்னா அதில் ஒரு ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் மக்களுக்காக தான் செலவு பண்ணுவாராம். மக்களுக்கு சினிஃபல் நடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அண்ணன் சிவகுமார் அவர்கள் கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். அப்பயே அவருக்கு அன்னைக்கு பாக்கெட்டில் பத்து ரூபா இருக்குது. அந்த பத்து ரூபாய் வச்சு தான் அடுத்தடுத்து வேலை வாய்ப்புக்கு ஒவ்வொரு ஸ்டுடியோவும் ஏறி இறங்கணும், பஸ்ஸுக்கு அதை தான் உபயோகப்படுத்திக்கணும், சாப்பாட்டுக்கும் அதே தான் யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இருக்கும் பொழுது ஏன்னா இப்போ அடுத்த வேலை நம்ம கேரக்டர் கிடைக்குதா இல்லையா அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் ஒரு ஸ்டுடியோனுடைய வாசல்லேருந்து வெளியே வர்றாரு. வெளியே வரும் பொழுது ஒரு சக நடிகர், நாடக நடிகர் ஒன்று, அண்ணே சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுன்னு அப்படிங்கிறாரு. அந்த பத்து ரூபாயில் ஆறு ரூபாய் எடுத்து தானம் பண்ணுறாருன்னா அப்போவே புரட்சி தலைவர் MGR அந்த பிறருக்கு கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் அவர் மனசில் இருந்தது. அதுபோல் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி எங்கே எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் சரி, ஜவஹர்லால் நேரு பிரதமர் அறிவிக்கிறார் சீன போரின் போது, அப்பயே ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு தொகையை இவர் அப்போ தமிழ்நாடு சிஎம்மாக இருந்த காமராஜரை கொடுத்து இதை ப பாரத பிரதமருடைய அந்த சீன போருடைய நிவாரண நிதி கொடுத்துருங்கன்னு ஒரு பெரிய தொகையை கொடுக்குறாரு. பத்துலனா இன்னமும் கேளுங்க தரேன்னு சொல்கிறாரு. அது மட்டுமல்லாமல் இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி எங்கே புயல் பாதிப்பு வந்தாலும் சரி, மற்றபடி இயற்கை சீற்றங்கள்னால விபத்துக்கள், தீ விபத்துக்கள், பஞ்சு பசி பஞ்சம் பட்டினி, இப்படி எந்த விஷயம் எங்கே நடந்தாலும் அங்கே இவர் ஓடி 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 செய்யறாரு. எப்படிங்க ஓடி ஓடி செய்யறாரு. தான் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்ச பணத்தை தான் மட்டும் அனுபவிக்காமல் எல்லாத்தையும் கொடுத்து உதவுறாரு. அதாவது ஒரு பாரத பிரதமரோ தமிழக முதல்வரோ ஒரு நிவாரண நிதி அலௌன்ஸ் பண்ணுறாங்கன்னா முதல் காசு புரட்சி தலைவர் காசு தான் போகும். போகிறார் காரில் போய்கிட்டு இருக்கிறாரு, சைக்கிள் ரிக்ஷாவில் அப்படியே ஒரு சைக்கிள் ரிக்ஷா போய்கிட்டு இருக்குது, மழை நனைஞ்சிக்கிட்டு இருக்குது. அந்த ரிக்ஷா ஓட்டுறவர் என்ன செய்கிறாரு, மேலே இருக்கிற ஒரு படுதாவை எடுத்து அந்த பயணிகள் நனைஞ்சிடக்கூடாதுன்னு அவங்களுக்கு க கொடை பிடிக்கிறாரு. ஆனால் இவர் சும்மா அப்படியே முகத்தில் இருக்கிற அந்த தண்ணியை தொடச்சிக்கிட்டு இவர் போய்கிட்டு இருக்கிறாரு. பார்த்தாரு, என்னடா கொடுமை. உடனே சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரிக்ஷா தொழிலாளர்களுக்கு மலைக்கோட்டு வழங்குறாரு. இப்படி ஒருத்தர் சோ சொன்னார், அதாவது வீட்டில் சாப்பாடு இல்லை, கணவன் வந்து மனைவி கிட்ட சொல்லிட்டு போகிறாரு என்னான்ட்டு, அடுப்பை பற்ற வையே, அடு உலைய காய வையே, நான் அரிசியோட வரேன்ட்டு தலைவர் வீட்டுக்கு போனான்னா அரிசியோட வருவாங்களாம். இப்படி ஏகப்பட்ட உதவிகள். அதனால தான் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் எந்த கரங்களோ அண்ணா கொள்கை காத்த எங்கள் புரட்சி தலைவர் கரங்களோ அப்படிங்கிற மாதிரி அத்தனைக்கும் தான் சினி ஃபீல்டில் இருக்கும் பொழுது கொடுத்து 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 சந்தோஷப்பட்டார். பாக்கியராஜ் கூட ஒரு படத்தில் சொல்லுவார், சந்தோஷத்துல மிகப்பெரிய சந்தோஷம் மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுன்ட்டு. அதை MGR பார்த்து அவர் கூட சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். என்ன சார், அந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாரு. ஆக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த திராவிட கருத்துக்களை சொல்கிறது மட்டும் இல்லை, உதவணும் சார். பசின்னு, அதாவது பசின்னு ஒருத்தன் வரும் பொழுது அவனுக்கு வயிறார சோறு போட்டால் நல்லார் சாமின்னு வாழ்த்திட்டு போவாங்க. ஆக அவர் சின்ன வயசில் அந்த பசியின் கொடுமையை அனுபவிச்சதுனால தான் மற்றவங்களும் பசிக்க கூடாதுங்கிறதுனால தன்னுடைய வீட்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ராமவரம் தோட்டத்தினுடைய அதாவது அந்த சமையலர் அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குமா, வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பார். இப்படிலாம் அவர் செஞ்சிருக்கிறாரு. சினிமாவில் இன்னொன்று, MGR உக்கு நடிக்க தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் உண்மைதான் ஒரு வகையில். ஏன்னா சினி ஃபீல்டில் MGR சிகரெட் குடிக்க மாட்டார், அதை தான் நிஜத்திலையும் வாழ்ந்தார். அது நடிப்பு இல்லை, உண்மைதான். மது அருந்த மாட்டார் சினிமாவில், நிஜத்திலையும் அதை வாழ்ந்து காமிச்சார். அது நடிப்பு இல்லை, நிஜம். அவர் சினிமாவில் நடித்தது நடிப்பு இல்லை, நிஜம். யாராவது ஒருத்தர் போய் பத்து பேர் சூழ்ந்து ஒருத்தர் தாக்கினாருன்னா தாக்குனாங்கன்னா இவர் போய் காப்பாற்றுவார். அதை ரியலாகவும் செஞ்சார், அது நிஜம். காஷ்மீர் ஷூட்டிங்கு லட்சுமி நடிகை லட்சுமியை வந்து அங்கே இருக்கிறவங்க வந்து அட்டாக் பண்ணுறானுங்க, அங்கே இருக்கிற ரவுடிங்க பூந்து நொறுக்கிறாரு. அந்த அம்மா அப்பயே பேட்டி கொடுக்குறாங்க, நீங்கள் சினிமாவில் மட்டும் ஹீரோ, நிஜ ஹீரோன்ட்டு. ஜப்பான் எக்ஸ்போ செவன்ட்டியில் சந்திரகலாவை அங்கே இருக்கிற ஜப்பானியர் ஒருவர் டக்குன்னு ஒரு படாத இடத்துல தொடுறாரு. டக்குன்னு இது எந்த நாடு எந்த மொழி எங்கே இருக்குன்னு நினைக்கல, ட படால்னு அடித்து அவனை கீழே தள்ளுறாரு. ஆக இவர் சினிமாவில் மட்டும் ஹீரோவில் நிஜத்திலேயே ஹீரோ வாழ்ந்தார். இப்படி எங்கே எது நடந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி தட்டி கேட்கணும், உரிமைக்கு குரல் கொடுக்கணுங்கிறத மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் உதவணும், பசி அறிஞ்சு அவங்களுக்கு சா சாப்பாடு கொடுக்கணுங்கிற ஒரு அந்த ஒரு மென்டாலிட்டி இருந்தது பார்த்தீங்களா? எல்லோருக்கும் உதவணும், அந்த உதவியின் மூலம் எல்லாம் பலனடையணும் அப்படின்னு சினிமாவில் என்ன செஞ்சாரோ இது அப்பதான் பார்த்தாங்க. அவர் முகத்தை பார்க்கறாங்க, ஏ அப்பா இவர் சினிமாவில் செஞ்சாரு, இவர் நிஜத்திலையும் செய்வார்.
அப்படிங்கிற நம்பிக்கை அவர் மேல எழுந்ததுனால மக்கள் நம்பினாங்க. அதனால அந்த அரியணையில அவரை அமர வச்சாங்க. இப்படி புரட்சி தலைவர் அவர்கள் தான் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மக்களுக்கு நல்ல நல்ல கருத்துக்களை சொன்னார், நல்ல நல்ல கருத்துக்களை விதைத்தார். அதே போல சினிமாவை தாண்டி பொதுமக்கள் எங்கெங்கே கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே நல்லது செஞ்சுக்கிட்டே வந்தார். ஆக இப்படிப்பட்ட ஒருவர் நமக்கு முதலமைச்சரானா நமது வாழ்வு செழிக்கும் அப்படின்னு மக்கள் நம்பினாங்க. அப்படி மக்கள் புரட்சி தலைவரை நம்பியதால், அவரை முழு மனதோட ஏற்றுக்கொண்டதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை அவர் இறக்கும் வரை தமிழகத்தின் வேற எந்த ஒரு முதல்வருக்கும் கிடைக்காத ஒரு தனி சிறப்பாக மூன்று முறை முதலமைச்சராக இருந்து தமிழகத்தை பொற்கால ஆட்சியை தந்து இன்று வரை மக்கள் மனதில் வரக்கூடிய சினிமாவிலிருந்து வர்றவங்களும் சரி அல்லது அரசியல் தலைவர்களும் சரி, நான் MGR ஆட்சி அமைப்பேன், MGR ஆட்சி அமைப்பேன், MGR ஆட்சி அமைப்பேன்னு சொல்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டியவர் தான் நமது புரட்சி தலைவர் MGR அவர்கள். ஆக இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ பேர் இருந்தாலும் MGR ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்ற அளவுக்கு இருக்குதுன்னா ஏன் சார் அந்த மாதிரி சொல்றாங்க?
ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, MGR பெருசாக சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி மூணு தடவை முதலமைச்சராக இருந்தார். கடைசி தடவை ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டு அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா அப்படின்றது கூட தெரிஞ்சிக்காமல் அவர் எப்படியாச்சும் வந்துடணும் அப்படின்ற பிரார்த்தனையோடவே ஓட்டு போட்டாங்க. அவர் ஜெயிச்சுட்டு வந்தார். அந்த அளவுக்கு அவர் மக்கள் மனசில் இடம் பெற்றிருந்தார். அதனால் வந்தார். பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா MGR ஐ எனக்கு பிடிக்குமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன் பிடிக்கும்னா, நான் பார்த்த முதல் படமே MGR படம் தான். MGR படம் பார்க்கும்போது மீனவ நண்பன்.
என்ன படம் சார்? ஓ,
ஸோ படம் பார்த்தபோது எனக்கு பெரிய, நான் பா ஒரு பத்து நிமிஷத்தில் படம் பார்த்துட்டு தூங்கியிருப்பேன். வீட்டில் கூட்டிகிட்டு போனாங்க, தூங்கியிருப்பேன். ஆனால் நான் பார்த்த முதல் படம் அப்படின்றதுனால அது மேலே எனக்கு ஒரு பெரிய, நான் பார்த்த முதல் சினிமா அப்படின்றதுனால பெரிய ஆர்வமாக மிரட்சியாக இருந்தது MGR MGRனு. அதுக்கப்புறமா நிறையா MGR படங்கள் பார்க்க ஆரம்பித்தோம். MGR படங்கள் பார்க்க ஆரம்பித்ததில் MGR தான் நமக்கு ஹீரோ அப்படின்ற மாதிரியே நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரஜினி ஹீரோ அப்படின்ற மாதிரி பார்க்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா வளர்ந்து மென்டல் மெச்சூரிட்டி ஆக போகும்போது இவங்க எல்லாருமே நடிகர்கள் அப்படின்ற ஒரு ஒரு மெச்சூரிட்டியை வந்து புரிஞ்சுக்கிட்டோம். எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாலும் கூட ஏன் MGR ஐ வந்து பிடிச்சது அப்படின்னு சொன்னால், அதாவது உழைக்கிற மக்களை உற்சாகப்படுத்தினார் அப்படின்னு சொல்கிறது தான் அவர்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஸ்பெஷல். வயலில் வேலை செய்தாலும் சரி, களத்தில் வேலை செஞ்சாலும் சரி, எந்த வண்டி இழுத்தாலும் சரி, ரிக்ஷா ஓட்டினாலும் சரி, அந்த உழைப்பாளர்களை உற்சாகப்படுத்துகிற ஒரு வேலையை செய்தார். அப்போது அதனால தான் வந்து அவங்க வந்து கஷ்டமாக இருந்தாலும் கூட நம்ம வந்து MGR மாதிரி நம்ம உழைக்கணும், MGR மாதிரி உழைக்கணும் அப்படின்ற ஒரு வெறியை, உழைப்பு வெறியை வந்து உருவாக்கினார். அது வந்து நாட்டில் வந்து பொருளாதார வளர்ச்சியை உருவாக்குறதுக்கும் காரணமாக இருந்தது. அந்த வகையில் உழைக்கிற மக்களை உற்சாகப்படுத்தினார் அப்படின்றதுக்காக தான் அவருக்கு வந்து டாக்டர் பட்டமே கிடச்சிருக்கு. அப்படிங்கிற வகையில் அவர் ம எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து அவர் பிடிச்ச ஒரு ஒரு தலைவராகவும் ஹீரோவாகவும் இருந்தார் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. ஸோ ஆக எனக்கும் MGR ஐ அந்த காரணத்துக்காக ரொம்ப பிடிக்கும்.
நீங்கள் புரட்சி தலைவர் MGR அவர்களை ஏன் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கடைசியாக சொன்ன இந்த வார்த்தை உண்மையாலுமே எங்களை மெய்சிலிருக்க வச்சிருச்சு சார். புரட்சி தலைவரை பிடிக்கும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பிடிக்கும், இவங்களை எல்லாத்தையும் ஒரு நடிகராக பார்த்தேன் அப்படிங்கிற நான் உணர்ந்த பிறகும் புரட்சி தலைவரை ஏன் பிடிச்சிருக்குதுன்னா, உழைப்பவரே உயர்ந்தவர், உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், உழைப்பதிலா இன்பம், உழைப்பை பெறுவதிலா இன்பம் அப்படிங்கிற மாதிரி உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே அப்படின்னு பாடினார். நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே அப்படின்னு பாடினார். இப்படி சதா உழைப்பு உழைப்பு உழைப்பு, உழைப்பவரே உயர்ந்தவர் அப்படிங்கிற ஒரு கொள்கையை அவர் கடைபிடிச்சதுனால தான் அனைவரும் உழைச்சாங்க. அனைவரும் உழைக்கவும் தான் நாடு பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியும், உழைப்பினால்தான் ஒரு நாடு முன்னேற்றம் அடைய முடியும் அப்படிங்கிறமான ஒரு புதிய ஒரு கோணத்தில் நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்களா? உண்மையாலும் நீங்கள் அதாவது இன்னைக்கு நூறு பேருக்கு தெரியக்கூடிய இயக்குனர் தங்கமித்திரன் அவர்கள் நாளைக்கு ஆயிரம் பேருக்கு, லட்சம் பேருக்கு, கோடான கோடி பேருக்கு தெரிகிற அளவுக்கான ஒரு மாபெரும் இயக்குனராக வருவீங்க அப்படின்ற என்னுடைய மனதார வாழ்த்துகிறேன். MGRம் ASRம் டிவி சார்பாக உங்களை அன்புடன் எனது பணிவான வாழ்த்துக்களையும் மன வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் சார்.
நன்றி நன்றி சார். நன்றி நன்றி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.